ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றாட குக்கிங் செய்யும்போது எண்ணெய் இல்லாமல் மோஸ்ட்லி சமைக்கவே மாட்டேங்க. அதுவும் முதன்மையான கடலெண்ணெய் இல்லைன்னா நம்மளோட சமையல் டேஸ்ட்டாகவும் இருக்காது, மணமாகவும் இருக்காதுங்க. அதனால் நம்மளே கைப்பட கடலை வாங்கி எண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய் வாங்க எப்படி ஆட்டலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி கடலை வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. இது நல்ல வெயிலில் காயட்டும். இதே மாதிரி எண்ணெய் ஆட்டிட்டு வர டின்னும் கழுவி வெயிலில் காய வச்சுருங்க. இந்த மூட்டையில் நம்ம காய வச்சு பேக் பண்ணியாச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மூட்டையில் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 30 கிலோ கடலை இருக்குங்க. அதை இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா அவங்களே கடலை தனியாக, அந்த மேலே இருக்கிற தொப்பை தனியாக பிரித்து இந்த மாதிரி கடலையாக தனியாக செப்பரேட் ஆகி வந்துடுங்க. இதில் சில கடலை உடஞ்சும் கூட வரும். இந்த மாதிரி கடலை பருப்பு தனியாக ஃபில்டர் ஆகி வந்துடுங்க. மேலே இருக்கிற நீளமான புகையில் அந்த தொப்பை தனியாக ஏர் மூலியமாக போயிருங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கடலை கொட்டை மட்டும் தனியாக ஃபில்டர் ஆகி வந்துடும். பாருங்கள் எப்படி சூப்பராக ஃபில்டர் ஆகி வருதுன்னு. இப்போ ஃபஸ்ட் பேட்ச் கடலை தனியாக பிரித்தாச்சு. அதை வெயிட் பண்ணி மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அது பாருங்கள், கிட்டத்தட்ட 13 கிலோ வந்துருச்சு. அதை இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். இப்போ மேலே உள்ள அந்த கொப்பரை மாதிரி இருக்கிறதுல கடலை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓட்டை வழியாக எண்ணெய் தனியாக செப்பரேட் ஆகி வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் அரைக்கும் போது பவுடர் மாதிரி கீழே வருங்க. அப்புறம் போக போக எண்ணெய் பதம் சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த கீழே இருக்கிற வடிகட்டியில் எண்ணெய் நல்லா ஃபில்டர் ஆகி வந்துருங்க. இப்போ பாருங்கள், அடுத்த பேட்ச் ரெடி ஆயிருச்சு. அடுத்த பேட்ச் கிட்டத்தட்ட 7 கிலோ வந்துச்சுங்க. மொத்தம் 30 கிலோ முழு கடலைக்கு 20 கிலோ பருப்பாட்டம் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஃபில்டர் ஆகி வருது. அந்த ஓட்டை வழியாக எண்ணெய் ஃபில்டர் ஆகி கீழே இருக்கிற வடிகட்டியில் வடிகட்டி அந்த டின்னில் எண்ணெய் செப்பரேட்டாக வந்துடும். பாருங்கள், எண்ணெய் எப்படி எல்லோ கலரில் சூப்பராக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், மேலே உள்ள கொப்பரையிலும் கடலை பருப்பு நல்லா ஆட்டி வந்துருச்சு. இன்னும் நல்லா கெட்டியாக ஆட்டி வருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ கெட்டியாயிருச்சுன்னு. முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெயும் நல்லா ஃபில்டராகி வருது. ஆட்ட ஆட்ட எண்ணெய் நல்லா வருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிருச்சுன்னு, கல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக நம்மளோட எண்ணெய் ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஆட்டுனது ஃபஸ்ட்டு இந்த 7 லிட்டர் வந்துருச்சுங்க. இந்த டின் ஃபுல்லாக நம்பிருச்சு. இன்னும் ஆட்டுன எண்ணெய் நம்மக்கிட்ட இருக்குங்க. அது இந்த டப்பாவில் 5 லிட்டர் கேனில் பாதி வரைக்கும் வந்துருச்சு. மொத்தம் 7, இது ஒரு 3 லிட்டர் பக்கமாக வந்துருச்சுங்க. 7 3 10 லிட்டர் கிடச்சிருச்சு. 20 கிலோ பருப்புக்கு 10 லிட்டர் எண்ணெய்ங்கிறது நல்ல மெஷர்மெண்ட் தாங்க. கடலை நாட்டு கடலை பருப்புங்க, அதனால் 10 லிட்டர் வந்துருச்சு. புண்ணாக்கு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. புண்ணாக்கும் நல்ல சூடாக இருக்குங்க. எண்ணெய் சூடாக இல்லை, ஆனால் ஆட்டின புண்ணாக்கு நல்லா சூடுங்க. ஆட்டின புண்ணாக்கு நாங்கள் மாட்டுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டே வந்துட்டோம். நீங்கள் புண்ணாக்கை கடையில் கொடுத்துட்டா அவங்க புண்ணாக்கை வச்சுட்டு கடலை உடைக்கிறதுக்கு காசு வாங்க மாட்டாங்க.
பாருங்கள், இந்த டின் ஃபுல்லாக நம்பிருச்சு. அதுக்கப்புறம் இதில் பாதி வந்துருச்சு. நல்லா புண்ணாக்கு எப்படி அடியில் தேங்கி நிற்குன்னு பாருங்கள். கொஞ்ச நாள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா கீழே கொஞ்சம் புண்ணாக்கு ஃபில்ட்ராகி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்படாவில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அந்த மணத்தோட சூப்பராக இருக்கும். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது வேறு ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி படாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஸ்மெல்லும் சுவையும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களே கடலை வாங்கி உங்கள் கண்ணுப்பட ஆட்டி எடுத்துக்கங்க. அப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட மணம் தோசைக்கு ஊற்றும் போதோ அரிசியும் பருப்புக்கு ஊற்றும் போதோ வேறு லெவல் மணமாக இருக்குங்க. அதே மாதிரி சுவையும் சூப்பராக இருக்கும். தினமும் எண்ணெயோட யூசேஜ் அதிகங்க. அதனால் இந்த மாதிரி டைம் எடுத்து செஞ்சிட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.